பத்திரிகையாளர் savukku shankar அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காரு. உமன், அதாவது உமன் ஹராஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு இதுல வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு.
அவர் என்ன பேசினாரு யோசிச்சு பாருங்க. காவல்துறையில இருக்கக்கூடிய டிஜிபியை பத்தி தவறா பேசுறாரு, அங்கு பணிபுரியக்கூடிய பெண்கள்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட்னு பேசுறாரு. இது எவ்வளவு அது ஊடகத்துல போட்டு பல லட்சம் பேருக்கு போய் அது பரவி இருக்கு. இது குற்றமா குற்றம் இல்லையா? ஐடி விங்ல இருந்தா கூட அவர் சொன்னது தனிப்பட்ட முறையில் தான் சொன்னாரே தவிர எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐடி விங்ல இருந்து வெளியே இல்லை.
இல்ல, தனிப்பட்ட முறையெல்லாம் யாராவது ஒருத்தர் கூட போன்ல பேசும்போது அவர் பேசினாரா?
சார் சார் இங்க பாருங்க, ஐடி விங் ஐடி
ஏங்க, ட்விட்டருங்கிறது பொது வெளியா இல்லையாங்க?
என்னுடைய கருத்து தானே இது, திமுகவுடைய கருத்தாகாது இல்லையா? அது போலதான் அதுவும். எங்களுடைய கட்சியை பொறுத்த மட்டிலும் நான் வந்து ஊடகத்துக்கு எந்த எந்த விதமான திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டிலும் இங்க பாருங்க,
இது எங்களுடைய என்னது இது ஐயா? எங்களுடைய என்னது இது? இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன சொன்ன Kamatchi Naidu பேசுறது திமுக பேசுறது ஆவாதுன்னு.
இது சவுக்கு சங்கருக்கு கை வந்த கலை. நீதிமன்றத்துல ஏறி கூண்டுல ஏறி நின்றுகிட்டு நீதிபதியை முன்னாடியே நீதிபதியவே தவறா பேசின போது அவரை பத்தி நீங்க நீங்க இங்க பாருங்க சார்,
இப்ப நீங்கெல்லாம் நீங்கெல்லாம் நீதிபதி பேசுறதே இல்லை.
சார், இன்னைக்கு நாள் வந்து ரொம்ப ஒரு பரபரப்பா காலையில ஆரம்பிச்சதுனே கூட சொல்லலாம். இந்த மாதிரி வந்து savukku shankar அவர்கள், பத்திரிகையாளர் savukku shankar அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காரு. உமன், அதாவது உமன் ஹராஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு இதுல வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. இதை பத்தி நான் முதல்ல உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். திமுகவோட பழிவாங்கும் செயல்பாடு இது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ட்விட்டர்லயும் இல்ல வந்து நிறைய சமூக வலைதளங்களையும் எழுதிட்டு இருக்காங்க. அதை பத்தின உங்களோட கருத்து என்ன சார்?
குற்றவாளிக்கு துணை போறவங்க எல்லாருமே குற்றவாளி.
ஓகே
அவர் அவன் தாழும் மேல பப்ளிக்கா அவர் பண்ண குற்றங்கள் எல்லாமே எவிடன்ஸோட இருக்கு, எல்லாமே அவருடைய மீடியால போட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு குற்றவாளியை கைது செய்யாம வெண்டாமரை வீசிட்டு இருப்பாங்களா? யோசிச்சு பாருங்க.
சார், குற்றவாளி குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அவர் இப்பதான் சார் கைது செய்யப்பட்டிருக்காரு. இன்னும் கைது அவர் கைதுதான் செய்யப்பட்டிருக்காரு, இன்னும் குற்றமே நிரூபிக்கப்படலையே சார்.
இல்ல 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 குற்றங்கள் நிரூபிக்கப்படுறது நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படும். அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில கைது செய்யப்பட்டிருக்கார். அதுக்கே இவ்வளவு பொறியிறீங்க, இவ்வளவு துடிக்கிறீங்க? அப்ப நீதிமன்றத்துல புகார் கொடுத்து நீதிமன்றம் அவர் வந்து குற்றவாளி இல்லைன்னு விடுதலை பண்ண போது பாத்துக்கிடலாம். அதுக்காக ஏன் திமுக கைது செஞ்சிச்சு, அராஜக போக்கு அது இதுன்னு சொல்லி எல்லா ஊடகங்கள்லையும் சில காவாலிகள்லாம் பதிவு பண்றது எந்த அளவுக்கு தவறு இல்லை?
சார், திமுக அவர் வந்து இப்போ நல்லாவே தெரியும், திமுகவை எதிர்த்து தான் வந்து அவர் நிறைய கருத்துக்களையும்.
கண்ணு, திமுகவை எதிர்த்து யார் வேணாலும் பேசலாம். இப்ப எடப்பாடியார் பேசுறாரு, அண்ணாமலை பேசுறாரு, அவங்க எதுக்கு தலைவருங்கிற முறையில அவங்க பேசுறாங்க, அவங்களுடைய ஊடகங்கள்லாம் பேசுது. அதே மாதிரி திரு நம்முடைய எடப்பாடியார் பழனிசாமி அவர்களுடைய க கைக்கூலியா தான் இவர் செயல்படுறாருங்கிறது ஊரறிஞ்ச விஷயம். ஆனா அவர் பேசக்கூடிய விஷயங்களை பேசலாம், யாரும் தடை சொல்ல முடியாது. அவர் என்ன பேசினாரு யோசிச்சு பாருங்க. காவல்துறையில இருக்கக்கூடிய டிஜிபியை பத்தி தவறா பேசுறாரு, அங்க பணிபுரியக்கூடிய பெண்கள்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட்னு பேசுறாரு. இது எவ்வளவு அது ஊடகத்துல போட்டு பல லட்சம் பேருக்கு போய் அது பரவி இருக்கு. இது குற்றமா குற்றம் இல்லையா?
திமுகவை சார்ந்த ஒரு நிறைய எதிர்கருத்துக்கள், நிறைய உங்க அதாவது திமுக பண்ற ஊழல்கள் இதெல்லாம் வந்து வெளியே சொல்லிட்டே இருக்காரு. ஒரு டைம் பார்த்து வந்து திமுக காத்துட்டு இருந்தது. அந்த டைம்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் கிடைச்ச உடனே திமுக வந்து அவரை கைது பண்ணிடுச்சு, அவரோட ஊடகத்தை முடக்கணும்னு நினைச்சாங்க, முடக்கிட்டாங்க அப்படின்றாங்க சார். அதை பத்தின கருத்து
கண்ணு, நாங்க எந்த ஊடகத்தையும் முடக்க வேணுங்கிற ஆசை எங்களுக்கு இல்லை. உங்க சேனல் இருக்க, உங்க சேனல்ல முடக்குனாங்களா? உங்க சேனல்ல நீங்க பலவேறமான செய்திகள் நானே பல தடவை உங்களுக்கு நான் பேட்டி கொடுத்துருக்கேன், எல்லாமே போகுது. ஏன் உங்க ஊடகங்கள்லாம் நியாயமா நேர்மையா தானே இருக்கீங்க? நீங்க எதிராக தானே கேட்குறீங்க, டிஎம்கேக்கு எதிராக கேட்குறீங்க, ஆளுங்கட்சி அவங்க எடப்பாடியா இருக்கும்போது அவருக்கு எதிராக கேட்டீங்க, மோடிஜி தவறா செய்யறாரான்னு அவரை கேட்குறீங்க, எல்லாத்தையும் கேட்குறீங்கல்ல. அதெல்லாம் ஒரு ஒரு வரமுறைக்கு உட்பட்டு பேசுறோம். அந்த வரமுறையை தாண்டி பேசும்போதுதான் குற்றங்கள் இழைக்கப்படுது. அப்ப அந்த குற்றங்கள் இழைக்கப்படும் போது எவ்வளவு நாளைக்கு தான் பொறுமை காக்க முடியும்? ஒரு அரசுங்கிறது வந்து பொறுமையா தான் போயிட்டு இருந்தது. எனக்கெல்லாம் கூட அரசு மீது மிகுந்த மன உளைச்சல் இருந்துச்சு. என்னடா இப்படி எல்லாம் இந்த நபர் பேசுறாரு, இந்த அரசு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்னு நானே நினைச்சது உண்டு. ஆனா இப்ப வந்து டிஜிபியை இல்ல, அது எப்படி கண்ணு என்னமோ சொன்ன மாதிரி அவனை தொட்டு இவனை தொட்டு கடைசியில ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டையே நீ தொட்டைனா அப்ப உன்னை நீ பேசுறது தப்புன்னு உங்களுக்கே தெரியலையா?
அதுக்காக அப்படியே கைது பண்ணிட்டாங்க சார். உங்ககிட்ட வரேன் சார். சார், உங்களோட கருத்தை முதல் கருத்தா எடுக்கணும்னு நினைக்கிறது என்னன்னா, ஒருத்தருக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கலாம், ஆனா அவர் கைது செய்ய செய்யப்பட்ட விஷயம் வந்து ஒரு உமன், அதாவது போலீஸ், அதாவது நம்ம போலீஸ்லயே வந்து உமன் போலீஸ் வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, எவ்வளவு அவங்களுக்கான ஆஹ் இன்னும் வந்து நிறைய கோரிக்கைகள்லாம் இருக்கு, அவங்களுக்கு வந்து ரோட்ல நிக்கிறாங்க அப்படின்லாம் நம்ம பேசிட்டு இருக்க நேரத்துல அவர் வந்து ரொம்ப சர்வசாதாரணமா உமன் போலீஸை பத்தி பேசியிருக்காரு. சோ வந்து அந்த கருத்தை பேசினதுக்காக அவர் அரெஸ்ட் பண்றதுக்கு எப்படி சார் சப்போர்ட் பண்ண முடியுது
இங்க வந்து சப்போர்ட்டுங்கிறல, பொதுவா இன்றைக்கு இந்த வழக்கில் savukku shankar கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது ஐயா சொன்ன மாதிரி ஒரு காவல்துறையில் இருக்கிற ஒரு உயர் அதிகாரி கிட்ட பெண்கள் வந்து ஒரு மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறாங்கன்னா உன் அழகுல மயங்கி இல்லை, அவங்க வந்து பர்சனலாக ப்ரொமோஷனுக்காக அதுக்காக இதுக்காக தான் பண்ணுறாங்கன்னு மாதிரி கொஞ்சம் அது ஓவர். அதை நம்ம வந்து அதை ஏற்றுக்கவே முடியாது.
சார்?
ஏன்னா
ஓ, அது உண்மையோ உண்மை இல்லையோ அதெல்லாம் தாண்டி அது வந்து ஒரு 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 பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்த வந்து அதுவும் பல லட்சம் பேர் பார்க்கும்போது எப்படி சார் வந்து
இல்லை, அதுதான் அது தவறு. சென்னையில் இருக்கிற ஒரு ஏசி ஒரு பெண் காவலருக்கு டெக்ஸ்ட் அந்த டார்ச்சர் ஃபோனில் பேசி இந்த மாதிரி மணி இப்படி அப்படி பேசுனதெல்லாம் அதை நம்ம பார்த்தோம். அதால் சில இடங்களில் வந்து ஒன்று ரெண்டு பேர் அப்படி இப்படியும் சில விஷயங்கள் நடக்கலாம். அதற்காக நம்ம பொத்தாம் பொதுவா இதை வந்து அவர் பேசிய விதம் தவறு.
இப்போ அரசியல்னு பாத்தீங்கன்னா கூட கர்நாடகால ஒரு ஒரு பெரிய ஸ்கேம் ஒண்ணு பிரேக் ஆகி கிட்டத்தட்ட நானூறு வீடியோக்கள், நான் அவ்வளோ பெண்கள் வந்து அந்த பிஜேபியோட தலைவரோட மகன் மேல வந்து இது பண்ணிருக்காங்க. சோ வந்து அப்படி இருக்கும்போது ஒரு உமன்ஸ் வந்து ஒரு ஃபைட் பண்ற இந்த காலத்துல வந்து இப்படி ஒரு கமெண்ட் எப்படி சார் ஏத்துக்க முடியும்?
சார்? அதை யாரும் ஏத்துக்கல சார், அதை சரியில்லைன்னா சொல்ல வரல. இதை பேசிய savukku shankar இதை மட்டும் தான் பேசினாரா?
சார் இதை பேசுறதுக்காக தானே சார் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
இதை பேசுனதுக்காக தான் சார் அரெஸ்ட்.
அவர் வந்து பல முறை வந்து முதல்வர் வந்து பொம்மை முதலமைச்சர்னு சொல்லியிருக்காரு.
ஆனால்
உதயநிதி அவர்கள் வந்து அவரோட பர்சனல் லைஃப பத்தி பேசியிருக்காரு. அப்பெல்லாம் வந்து இந்த எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த ஆட்சியாளர்கள் வந்து இது பண்ணலையே சார்.
இல்ல இல்ல சார், திரும்ப திரும்ப சொல்றோம், அவர் savukku shankar இந்த பெண் போலீஸ் விஷயத்துல பேசுறது அந்த ஸ்லாங் தவறு. ஆனா இதை வந்து இவரை கைது பண்ணணும்னு முடிவு பண்ண அரசு வந்து இதே ஒரு வாய்ப்பா பயன்படுத்தினாங்க. நீங்க இப்போ ஒரு பத்து பெண்கள், பத்துக்கு மேற்பட்ட பெண்கள் மினிமம் பத்து இருந்தா ஒரு ஆபீஸ்ல அங்க விகாசா கமிட்டின்னு ஒண்ணு வைக்கணும்ன்றான். அந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு எதிராக அந்த கமிட்டி இருக்கணும்ன்றான்.
ஆமா,
அப்போ ஒரு பதினஞ்சு பெண்கள் வேலை செய்யறாங்கன்னு வச்சுக்கோ ஒரு நிறுவனத்துல, அந்த நிறுவனத்துல இந்த மாதிரியான செக்ஸ் விஷயங்கள் டார்ச்சர் இருக்குன்னு அர்த்தமா? அது ஒரு ஜென்ரல் ரூல்.
அப்ப savukku shankar அவர்களை கைது செஞ்சது தவறுன்னு சொல்ல வரீங்களா?
அதாவது savukku shankar கைது செய்வதற்கு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். எலியே போய் எலி போன்ல போந்த மாதிரி இந்த விஷயத்துல அவர் சொல்லிட்டார். அது நம்ம தவறு. நாம எதுக்காக savukku shankar இவர்கள் இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா, நீங்க மழை வெள்ளத்துல சபீர்னு ஒரு யூடியூபர் செய்தியாளர், ஆமா, அவரு ஒரு பையன், அவனோட மனைவி பிரசவம் வழியில துடிக்கிறா.
தெரியும் நியூஸ் மினிட்.
அப்புறம் பிரசவத்துக்கு அவன் என்னென்ன இன்னல்களை கடந்து யாரை எந்தெந்த அந்த சு ஆரம்ப சுகாதார நிலையம் மூடி இருக்கு, ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்றான், இல்லை ஹெல்ப்லைனுக்கு ஃபோன் பண்றான், எல்லாமே அவனை கைவிட்டு போகுது. அவனா வந்து தன் முயற்சியில ஒரு ரெண்டு மூணு பேரோட ஹெல்ப்போட போய் சேர்ந்து அதை செய்யறான். அப்பவும் அந்த வீடியோல அவர் சொல்றாரு, ஒரு பெண் காவலரும் ஒரு பெண் ஒரு இன்னொரு காவலரும் ரொம்ப உதவி பண்ணாங்க, அதையும் அவர் பதிவு பண்றாரு. எவ்வளவுலாம் முறைகேடு, எவ்வளவு வந்து இந்த அரசாங்கத்தின் செயல்படாத நிலை இருந்ததோ அதை சொல்லுகிற அதே வீடியோவில் ரெண்டு பேர் ஹெல்ப் பண்ணாங்கன்ற அதையும் பதிவு பண்றார். அப்படி இருக்கிற போது ஆர் எஸ் பாரதியின் மகன் என்ன பேட்டி கொடுத்தாரு, என்ன போட்டாரு ட்விட்டர்ல? இவனெல்லாம் வாழவே விடக்கூடாது, இவனெல்லாம் வாழ தகுதியற்றவன் அப்படின்னு போட்டாருல்ல, இது ஏற்புடையதா?
இல்ல இல்ல அதுல வந்து ஆர் எஸ் பாரதியினுடைய சன்னு வந்து அந்த சொன்னது வந்து எங்களுக்கு எங்க கட்சிக்கோ எனக்கோ ஏற்புடையதல்ல. அவர் கட்சியின் சார்பா சொல்லல.
ஏங்க, அவர் ஐடி விங்ல இருக்கிறவருங்க.
அது ஐடி விங்ல இருந்தா கூட அவர் சொன்னது தனிப்பட்ட முறையில் தான் சொன்னாரே தவிர எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐடி விங்ல இருந்து வெளியிடல.
இல்ல தனிப்பட்ட முறையெல்லாம் யாராவது ஒருத்தர் கூட போன்ல பேசும்போது அவர் பேசினாரா?
சார் சார் இங்க பாருங்க, ஐடி விங்க ஐடி இங்க பாருங்க, நான் அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ட்விட்டர்ல போடல, இந்த எங்களுடைய கட்சியினுடைய இதுல இருந்து அதிகாரப்பூர்வமா வெளியிடல.
ஏங்க, ட்விட்டருங்கிறது பொது வெளியா இல்லையாங்க? ஏங்க இப்ப Kamatchi Naidu
தனிப்பட்ட முறையில அவர் சொல்றாரு.
அதிமுக பிஜேபி இதே வந்து பண்ணா அதிமுக யாராவது தனிநபர் பண்ணா அதிமுக பிஜேபின்னு நீங்களே பல முறை வந்து இது பண்ணிருக்கீங்க. இப்போ வந்து அவர் தனிப்பட்ட கருத்து இல்லைன்னா எப்படி சார்?
கண்ணு, இப்ப நான் பேசுறேன்னு வச்சுக்கோங்க, நான் பேசுறது வந்து திமுகவுடைய கருத்தா? என்னுடைய கருத்து தானே இது, திமுகவுடைய கருத்தாகாது இல்லையா? அது போலதான் அதுவும், புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இவ
இல்ல, அவர் நேரடியா திமுக இருக்கிறவருங்க, நீங்க ஒரு இயக்கம் நடத்துறவரு.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க, அவரு நேரடியா அவர் ஒன்னும் திமுக இல்ல, அவங்க அப்பா தான் திமுக இருக்காரு.
அவங்க அப்பா மட்டும் மீடியாக்கள்லாம் இன்னைக்கு ரெட் லைட் மீடியான்னு சொன்னார்ல, என்ன அர்த்தத்தை சொன்னீங்க?
ஏன் அந்த அளவுக்கு கேவலமா நடந்துக்கிறது இல்ல? மீடியாக்கள் நடக்கிறதுனாலதான் சொல்ல வேண்டியது இருக்கு.
ஏன் உங்ககிட்ட தான் ஒரு நாலஞ்சு மீடியா இருக்கு.
எது இங்க பாருங்க, எங்கள்கிட்ட
சார் இதே வந்து திமுக
இல்ல ஏங்க, அப்போ அப்போ red light media Sun T V red light மீடியாவா?
இருக்கு எங்கள்கிட்ட இல்லைங்கிறது இல்ல.
கலைஞர் டிவியுமா?
இங்க பாருங்க, குறிப்பிட்டு சொல்லல, அவங்க யாரையும் குறிப்பிட்டு பேசல, மொத்த பொதுப்படையா தான் சொன்னாங்க.
கலைஞர் சன் நியூஸுமா? ஆமாங்க. அப்ப இதுல சன் டிவி அடங்குதான்னு நான் கேக்குறேன்.
அது அது அடங்குதா அடங்கலையாங்கிறத நீங்க உங்க கற்பனைக்கு நான் விட்டுறேன், அதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம்
அது எப்படி
சார் இதே திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது எல்லா ஊடகங்களையும் வந்து போய் போய் வந்து இப்ப இருக்கிற முதல்வர் வந்து பேட்டி கொடுத்தாரு, நிறைய விஷயங்கள் வந்து ஊடகத்தினாலதான் வந்து நிறைய விஷயங்கள் தெரிய வருதுன்னு சொன்னாரு.
இல்லை.
ஏன் சார் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பத்திரிகையாளர்களையோ இல்ல ஊடகத்தை பார்த்தா வந்து எல்லா கட்சிகளுக்கும் ஒரு பய பெரிய பயம் இருக்கு?
தம்பி, நீங்க தவறான பதிவை பண்ண ஆரம்பிக்காதீங்க. எங்களுடைய கட்சியை பொறுத்த மட்டிலும் நான் வந்து ஊடகத்துக்கு எந்த எந்த விதமான திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டிலும் இங்க பாருங்க, இங்க பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எந்த காரணத்தை கொண்டும் ஊடகங்களை நசுக்க நினைக்கல.
இது? எங்களுடைய என்னது இது ஐயா? எங்களுடைய என்னது இது? இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன Kamatchi Naidu பேசுறது திமுக பேசுறது ஆவாதுன்னு.
அப்படி ஊடகத்தை நசுக்க நினைச்சிருந்தா savukku shankar வந்து கடந்த இந்த தேர்தலுக்கு தேர்தலிலும் சரி, தேர்தலுக்கு முன்பாகவும் சரி, அவர் செய்த பரப்புரைகள் மிக அருவருக்கத்தக்க விதமா இருந்துச்சு. அதே மாதிரி திரு அண்ணாமலை அவர்கள் கூட ஒரு அசிங்கமான ஒரு வார்த்தையை உதயநிதி அவர்களை பற்றி சொல்லி இருந்தார். நாங்கள் அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
நேரடியா திமுக ஆளுன்ற மாதிரி தானே வருது.
சார், எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் கேட்டதே இல்லை. அப்படி அவர் தவறா பேசினார்னா அது தவறு தான். நான் இதுக்கு வந்து சப்பக்கட்டு கட்ட மாட்டேன். யாராக இருந்தாலும் பிறர் மனது புண்படும்படி பேசுவது தவறு. இது சவுக்கு சங்கருக்கு கை வந்த கலை. நீதிமன்றத்துல ஏறி கூண்டுல ஏறி நின்றுகிட்டு நீதிபதியை முன்னாடியே நீதிபதியவே தவறா பேசின போது அவரை பத்தி நீங்க நீங்க இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, நீதிபதியை பத்தி நம்ம இங்க உட்கார்ந்து பேசுறது பாரு, நீதிபதியை பத்தி தனிப்பட்ட முறையில பேச முடியாது.
இப்ப நீங்கெல்லாம் நீங்கெல்லாம் நீதிபதி பேசுறதே இல்லை. ஆ
அவருடைய ஜட்ஜ்மெண்ட்டை பத்தி நம்ம விமர்சனம் பண்ணலாம் சார்.
பாருங்க,
அந்த ஜட்ஜ்மெண்ட் தவறுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு கீழ்மன்ற நீதிமன்றம் கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட்டுக்கு மேல ஒரு அப்பீல் போறோம், அப்புறம் அப்பீல்ல இருந்து அப்பீல் போறோம். ஆகையினால ஜட்ஜ்மெண்ட் மேல சொல்லலாம். ஃபைனலா சுப்ரீம் கோர்ட் கொடுக்கறத ஏத்துக்கிறோம், அதுதான் நம்ம நடைமுறை.
சரி
அதனால பண்ணலாம். நீதிபதிங்கிற தனிப்பட்ட மனிதனை தான் அவர் பேசினாரு.
சரிங்க.
விஷயத்துக்கே வந்துருவோம்
சவுக்கு சங்கரை பத்தி தான் ஏன் சொல்றேன், அவர் தனிப்பட்ட முறையில நீதிபதியா பேசினாரு, அதனாலதான் மதுரையில அவர் கைது செய்யப்பட்டாரு. புரிஞ்சுக்கோங்க.
சார். திமுக அமைச்சர்களை பத்தியோ இல்ல திமுக ஏன் முதலமைச்சரை பத்தியோ இல்ல வந்து உதயநிதி அவர்களை பத்தியோ அவர் ரொம்ப ரொம்ப தரக்குறைவா இதுக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தாரு சார்.
இங்க இங்க பாரு கண்ணு, பேசிட்டு இருந்தாரு, அதுக்கெல்லாம் நாங்க நடவடிக்கை எடுக்கல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க.
இப்ப வந்து அவர் எதிர்
இவர் பேசின பேச்சுக்காக கைது செய்யப்பட்டிருக்குது. அது ஏற்கனவே எஃப்ஐஆர் வந்துருச்சு. எஃப்ஐஆர்ல அந்த இந்த எதனால போட்டிருக்கோன்னு கரெக்டா அந்த இந்த செக்ஷன் எல்லாம் சொல்லி அவங்க எஃப்ஐஆர் போட்டாச்சு. இன்னைக்கு நீதிமன்றத்துல காலையில கொண்டே ஆஜர்படுத்தி அவரை ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான்.
அவரு இப்ப ரிமாண்ட் பண்றாங்க அப்படின்னு சொன்னது கூட இப்போ ரீசெண்டா ட்விட்டர்ல வந்து ஒரு போட்டோ வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வந்து அவரை கொண்டு போன வாகனம் வந்து பயங்கரமான ஒரு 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 ஆக்சிடென்ட் ஆயிருக்கு.
ஆக்சிடென்ட்
இது வந்து நார்மலா நடந்த விஷயமா இல்ல வந்து
இல்லை இல்லை இது நார்மலாக நடந்த விஷயம். நீங்கள் அந்த காரு, இந்த போலீஸ் அந்த டெம்போ டிராவலர் கூட வே மோதிய காரை பார்த்தீங்கன்னா அதில் காரில் வந்து நிறைய அடிபடுது. அந்த கார் வந்து ஆல்மோஸ்ட் பின்னாடி பகுதியே இல்லை அந்த காரில். இது வந்து எதேச்சியான சாதாரண காயங்கள் தான்.
ஆனா இவர் வந்து கோயம்புத்தூருக்கு கொண்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
ஆமாம், ஆக்சுவலாக அவங்க கோயம்புத்தூர் தான் கொண்டு போகிறாங்க, போகிற வழியில தான் ஆக்சிடென்ட்டு. நீங்கள் இப்போ நம்ம savukku shankar இந்த காவலர்களை பேசியதில் கைது பண்ணதில் தப்புலாம் யாரும் சொல்லுங்க.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா அந்த ஊடகத்தை முடக்கணும்னு நினைச்சா எத்தனையோ அவங்க பேசின எவ்வளவு வீடியோக்களை வச்சு அவங்கள முடக்கலாமே சார்.
ம் இல்லை சார், savukku shankar பேசிய கருத்தில் நமக்கு உடன்பாடு இல்லைனாலும் அந்த கருத்தை பேசுகிற உரிமை, மனித உரிமை, அது இதுன்னு ஒன்று இருக்குல்ல, பத்திரிகை சுதந்திரம் ஒன்று இருக்குல்ல. அப்ப இந்த கைதுகளெல்லாம் ஒன்னா சேர்க்கிற போது நீங்க வந்து திட்டம் போட்டு ஏதோ செய்றீங்க அப்படின்ற ஒரு பேச்சு இன்னைக்கு அடிப்படுது இல்ல.
இல்ல கண்ணு, அதாவது என்னன்னா savukku shankar இவ்வளோ பேசுறாரு, இவருக்கே எதுவுமே இல்லை. ஸோ இந்த அவருடைய ஊடகத்துல நம்ம பணிபுரியிறோம், நம்ம எது வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி ஒரு தம்பி வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு மோசடி பண்ணி பணத்தை திருப்பி கொடுக்கல. ஸோ அவரை கைது பண்றாங்க. அது அதுக்கு என்ன செய்ய முடியும்?
இப்போ ஒரு லட்ச ரூபாய் ஏங்க, ஒரு லட்ச ரூபாய் தாங்க மேட்ரு. இது போலீஸ் ஸ்டேஷன் போனா சில பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஏங்க இது சிவில் மேட்ரு, நீங்க போய் அங்க போய் பண்ணீங்க, நீ பணம் கேட்க போட்டு நான் அவன் அடிச்சானா? இல்ல இல்ல, யோ என்ன ஒரு லட்சம் வாங்கினாமே என்ன ஆச்சு சார்? நான் வாங்கினது உண்மைதான், ஒரு ரெண்டு மாசம் டைம் கொடுங்க சார், நான் எழுதி கொடுத்துட்டு போறேன், ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு நான் கொடுத்துறேன் சார். இல்லை இப்போ ஒரு பத்தாயிரங்குது, மிச்சம் ஒரு தொண்ணூறாயிரத்தை ஒரு ரெண்டு மாசம் நான் தந்துடுறேன் சார். இதுதான் சார் வந்து இந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல, இது சட்டம் இல்லை, ஆனா நடைமுறை இதுதான். அப்போ அதில் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கிறீங்க, சுத்தி இருக்கிற நடவடிக்கை எடுக்கிறீங்க, கூட இருக்கிற ஒரு மூத்த பத்திரிகையாளர் நான் அந்த குழுமத்தில் வேலை செய்ய விரும்பல அப்படின்னு அந்த மாதிரி ஒரு சூழல் உருவாக்கப்பட்டிருக்கு. எதுக்கு நமக்கு வம்பு, இந்த கொடுக்குற சம்பளத்துக்கு வேற எங்கன்னா ஒரு இடத்துல கூட போய் வேலை செய்யலாம்.
சார் சொல்லப்பட்ட காரணம் கூட அவர் வெளியே போனது காரணம் சொல்லப்படுற காரணம் கூட என்னன்னா, இதே ஏடிஜிபி அருண் அவர்களை பத்தி வந்து பேசின ஒரு வீடியோ, அதாவது ஒரு ஒன்றரை நிமிஷம் வீடியோ, அது கொஞ்சம் ஒரு ரொம்ப தரம் தாழ்ந்து இருந்ததுனால இவர் எடுத்துட்டு, இவர் சீனியர் எடிட்டர்ன்றதுனால எடுத்துட்டாரு. அதுக்கு வந்து இவர் கோவப்பட்டு நீ இருக்கிறதா இருந்தா இரு, இல்லைன்னா போ அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டதாகவும்.
இல்லை, அதாவது சார் உண்மைதான் இருக்கட்டும், அவங்க தப்போ சரியோ காவல்துறை அதிகாரிகள் மீது ஒரு பயம் கலந்த மரியாதை நாட்டில் இருந்தால் தான் குற்றவாளிகளுக்கு வந்து கொஞ்சம் அடங்கி இருப்பான்.
உண்மை அதுதான், உண்மை அதுதான்.
ஆமா
அப்போ நம்ம ஏக ஏகத்துக்கு எல்லாரையும் அவன் இவன் கண்டவன் போனவன் வந்தவன் அப்படின்னு பேசுறது வந்து அது சரி கிடையாது சார்.
சார் இல்ல சார், இந்த பொறுக்கிகள் அப்படின்ற வார்த்தையை எப்படி சார் ஏத்துக்க முடியும்?
அது
யா ஒரு போலீஸ், அதுவும் வந்து ஒரு ஹையர் ரேங்க்ல இருக்கிற ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து அப்படி சொல்ற வார்த்தையை எப்படி சார் ஏத்துக்க முடியும்?
சார் நீங்கள் இதுக்கு இதுக்கு ஒன்றும் ரெண்டு குரூப்பாக இருக்கிற போலீஸ் அதிகாரிகள் ஒருத்தனை ஒருத்தர் பேசிக்கிறத பார்த்துருக்கீங்களா? இதை விட கேவலமாக இருக்கும். நம்ம அதுக்காக இதை நியாயப்படுத்தலை. ஒரு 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 டிக்னிட்டின்னு ஒன்று இருக்குது, அதை வந்து எல்லாரும் பயன்படுத்துகிறோம். நீங்கள் savukku shankar பேசுகிற எல்லாத்துக்கும் எவனும் முட்டு கொடுக்க முடியாது சார். முதல்ல இவர் savukku சங்கருக்கு வந்து விஷயங்களை இல்லை உள்ள நடக்கிற போலீஸ் நடக்கிற விஷயங்களை சொல்றது யார் சார்?
போலீஸ் தான் சார்.
அப்புறம் ஒரு அதிகாரி பிடிக்காதவன் இன்னொரு அதிகாரி என்ன பண்றான், சவுக்கு சங்கரை இது கொஞ்சம் பேசு அதை கொஞ்சம் பேசு அப்படின்னு பண்றாங்க. அப்ப இவங்களுக்குள்ள இருக்கிற போட்டியில இவங்க இந்த மாதிரி பேசி,
ஆனா இது ஒரு தமிழகத்துக்கே ஒரு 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 பெரிய வெக்கக்கேடான விஷயமா தானே சார் பார்க்க முடியும்.
ஆமா இப்போ ரெண்டு பெண் போலீஸ் இருந்தாங்க. ஒரு பெண் போலீஸை வந்து பெ பெண்கள் மாநாடுன்னு போட்டு போய் செக்ஸ் டார்ச்சர் கொடுத்தாங்கல்ல, பாலியல் துன்புறுத்தல் பண்ணாங்கல்ல, அதெல்லாம் அசிங்கமா இல்லையா சார்? எல்லாருமே அவரவர் பார்வையில ஒவ்வொரு வழக்குன்னு வந்து நமக்கு வந்து இதா இருக்கும்.
இப்போ ஒரு ரீசெண்டா கடைசியா ஒரு இன்டர்வியூல வந்து அதே சொல்லிட்டாரு சார், இருபத்தி என்னை கூப்பிட்டு முதலமைச்சர் வந்து இருபத்தி மூணு நிமிஷம் பேசினாரு.
இல்ல அதுதான் சார். இப்ப நீங்க தொடர்ந்து ஒருத்தன் எதிர்த்து பேசுங்கிறான்னு வச்சுங்க, இப்ப நம்ம இப்ப இப்ப இந்த விஷயம் தவறு தான், இந்த பெண்கள் விஷயத்தை பத்தி இவர் பேசுறது தவறு தான். இப்போ இதுக்கு இந்த கைதை தவறுன்னு சொல்லிட்டு அப்பட்டமா பேசுற நபர்களும் இருக்கிறோம்ல.
ஆமா
அது எப்படி ஒரு ஜனநாயக ரீதியா பேசினா நீ ஒரு வழக்கு போடு, அவர் எங்கேயோ இருக்காருன்னா அவர் சென்னை தானே, சென்னை வந்தவருக்கு பிடிக்க வேண்டியது தானே, எதுக்கு இருக்கிற இடத்துக்கு போய் தேடி போனீங்க, ஏன் அங்கேருந்து கூப்பிட்டு வரீங்க, எப்படி இப்படி அலக்கழிக்கிறீங்கலாம் பேசுற நபர்களும் இருக்கத்தானே செய்கிறாங்க. அப்போ இதை கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்ணியிருந்தா, சரியா ஹேண்டில் பண்ணியிருந்தா குறை செல்ல வேண்டிய அவசியம் இருந்திருக்காது
சார். இந்த வழக்கு வந்து அடுத்து எதை நோக்கி போகும் சார்? என்ன நடக்கும்
கண்ணா, நீதிமன்றத்துல வழக்கு போகும். நீதிமன்றம் செய்யக்கூடிய முடிவை அரசும் ஏத்துக்கிறோம், காவல்துறையும் ஏத்துக்கிறோம். அவர் ஏத்துக்கலைன்னா அவர் அப்பீல் போவார். இதுதான் நடைமுறை. ஆகையினால் அவ்வளவுதான்.
சார்?
சார். இந்த வழக்கில் கைது பண்ண வேண்டியதுதான். பட் அந்த புற அழுத்தம் கொடுக்குறாங்கல்ல, ஒரு மனசை ஒருத்தனை அந்த மனதை உடைக்கிற வேலை, அவனுடைய அந்த ஒரு ஒரு ஸ்டெஃப்னஸை கொஞ்சம் உயிர் என்னது உயிர் பயம், உயிர் பயம்லாம் நாங்க ஏன் போக போறோம்னா எது போய் என்ன கொல்ல போறீங்களா, இதோ இன்னைக்கு போடுறான்ல.
உயிர் பயம் சொல்லுங்க, நீங்க சொல்லுவீங்களே இல்ல நீ
இல்ல இல்ல, சவுக்கு சங்கரு இவெல்லாம் சினிமா பார்த்து கெட்டு போனவன் வந்து வண்டி இடிக்க வச்சு அவரை தப்பிக்கிறது முயற்சியா கூட இருக்குமோ அப்படிலாம் இன்னைக்கு எழுதுறானோ. அப்படி இருக்கிற போது ஒரு மனுஷனை உடைக்கணும். ஆமா சார், நிச்சயமா சார். நீங்க சிறைங்கிறதுங்க, இப்ப எல்லாரும் சிறை பார்க்காதவனுக்கு வந்து எப்பா ஜெயிலான்னுவோம். நீங்க ஜெ ஜெயிலில் வந்து எல்லாம் கிடைக்குது போது வருதுன்றான்ல, அந்த அஞ்சுலேருந்து ஆறு வரைக்கும் லாக்அப் பண்ணுவானோ. காலையில் ஒரு ஆறு ஏழு மணிக்கு திறந்து விட்டாங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக அப்படி இப்படி இருக்கலாம். அந்த அஞ்சு டு ஆறு வந்து லாக்அப் பண்ணி உள்ள செல்லில் போடுவாங்க. அப்போ வந்து மனசில் வந்து ஒரு பெரிய டிப்ரெஷன் வரும் அந்த ம மாலை மயங்கிற வேலையில். அது ரொம்ப கொடுமையான விஷயம். அது ஜெயிலுக்கு போனவங்களுக்கு தான் தெரியும். அப்போ எப்பேற்பட்டவனும் உடைஞ்சிருவான். பெரும்பாலும் பத்திரிகையாளர்கள் சிறைக்கு போயிட்டாங்கன்னா ஏன் அரசுக்கு ஆதரவாளராக மாறிடுறான்? எப்பா இதோடு இந்த தடவை நம்ம வந்து இதோட ஜெயிலுக்கு போகக்கூடாதுப்பா அப்படின்ற மாதிரி. ஏன் நீங்கள் சொல்லப்போனால் ஒரு கொள்கை ரீதியாக இந்த நக்சலைட்டு, மாவோயிஸ்ட்டு, அவங்க இவங்க தமிழ்நாடு விடுதலை படை அப்படி இப்படி சொல்கிறவங்க கூட சிறைக்கு போயிட்டாங்கன்னா அடுத்து ஒன்று போலீஸுக்கு ஆள் காட்டுறவங்களும் ஆயிடுவாங்க, இல்லை நமக்கு எதுங்க வம்பு அப்படின்னு ஆயிடுவாங்க. அதனால் சிறை மிக கொடுமையானது. அதை வச்சு இவரை வந்து ஒரு பயமுறுத்தி மென்டலாக இவரை உடைச்சி இவர் வாயை அடக்குவதற்கு ஒரு முயற்சியாக கூட இது இருக்கலாம்.
சார் பார்ப்போம் சார், அடுத்தடுத்து இந்த வழக்குல இந்த கைதுல வந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ரொம்ப நன்றி சார். நன்றி சார்.